ஒரு கல்வி நிறுவனத்தின் கற்பித்தல் திறன், அதன் உட்கட்டமைப்பு மற்றும் இது போன்ற பல்வேறு கூறுகளின் அடிப்படையில் மதிப்பீடுகள் செய்யப்பட்டு தமிழ்நாட்டிலேயே சிறந்து விளங்கக்கூடிய 12 கல்வி நிறுவனங்களை குறித்த விவரங்களை இந்த காணொலியில் விளக்கமாக காணலாம். 100க்கு 58.44 மதிப்பெண்களை பெற்று இந்த பட்டியலில் 12வது இடத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கல்லூரி கோயம்புத்தூரில் உள்ள குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி ஆகும். அடுத்து 11வது இடத்தில் 58.78 மதிப்பெண்களுடன் கோயம்புத்தூர் மாவட்டம் எட்டினோடையில் இருக்கக்கூடிய அம்ரிதா விஸ்வா வித்யாபீடம் என்ற கல்வி நிறுவனம் இடம்பெற்றிருக்கிறது. 10வது இடத்தில் சேலத்தில் இருக்கக்கூடிய சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியானது 58.97 மதிப்பெண்களுடன் இடம்பெற்றிருக்கிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கக்கூடிய கொங்கு பொறியியல் கல்லூரியானது 59.06 மதிப்பெண்களுடன் 9வது இடத்தில் உள்ளது. அடுத்து 8வது இடத்தை பொறுத்தவரை Karunya institute of technology and science கல்வி நிறுவனமானது 59.29 மதிப்பெண்களுடன் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக 100க்கு 62.58 மதிப்பெண்களை பெற்று கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியானது 7வது இடத்தில் உள்ளது. 6வது இடத்தை பொறுத்தவரை தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சாஸ்திரா கல்வி நிறுவனமானது பெற்றிருக்கிறது. இந்த கல்வி நிறுவனம் 100க்கு 63.77 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறது. அடுத்து 5வது இடத்தை பொறுத்தவரை மதுரையில் இருக்கக்கூடிய தியாகராஜர் பொறியியல் கல்லூரியானது 100க்கு 66.51 மதிப்பெண்களுடன் இடம்பெற்றிருக்கிறது. அகில இந்திய அளவில் 24வது இடத்திலும் தமிழ்நாட்டில் 4வது இடத்திலும் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனமானது PSG college of technology. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த கல்வி நிறுவனம் 67.8 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறது. 3வது இடத்தை பொறுத்தவரை வேலூரில் இருக்கக்கூடிய VIT கல்வி நிறுவனமானது 100க்கு 74.4 மதிப்பெண்களை பெற்று 3வது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக 2வது இடத்தில் திருச்சியில் இருக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியானது 74.45 மதிப்பெண்களுடன் உள்ளது. தமிழ்நாட்டிலேயே சிறந்த கல்வி நிறுவனமாக 100க்கு 89.41 மதிப்பெண்களை பெற்று இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இடம்பெற்றிருப்பது chennai யில் இருக்கக்கூடிய iit madras. iit madras ஆனது தமிழ்நாடு மட்டும் அல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் சிறந்த கல்வி நிறுவனங்களின் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. நன்றி.